உயரத்துல எப்பவுமே தனியா தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தனியா இருக்கிறதுனால தான் நான் உயரத்திலேயே இருக்கேன்.
ஒரு பணக்காரனா இருந்து பணக்காரனா வளர்ந்து பணக்காரனா சாதிக்கிறது பேரு சாதனையே கிடையாது. இல்லாத ஒரு குடும்பத்துல இருந்து பிறந்து என்னால சாதிக்க முடியும் அப்படின்னு நம்பி சாதிக்கிறோம், அதுதான் ரொம்ப பெரிய சாதனை.
இப்ப நான் வாழுற வாழ்க்கையில எனக்கு ஒரு தனி சந்தோஷம் இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் வெளியே நல்லவங்களா இருக்காங்க, உள்ளுக்குள்ள கெட்டவங்களா இருக்காங்க. நான் உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவனா இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் நல்லவன்.
வாழ்க்கையில உண்மையான பெரிய ஆள் யார் தெரியுமா? தோக்காதவங்க கிடையாது, தோல்வியை கண்டு பயப்படாதவங்க, எத்தனை வாட்டி தோத்தாலும் தோண்டு போகாம தான் இலக்கு நோக்கி போறவங்க, இவங்க தான் உண்மையான பெரிய ஆள். ஸோ நீங்கள் அப்படி ஒரு மனிதராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணம், புகழ், செல்வம் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் உங்களை தேடி வரும். ஒரு ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்கிற ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலையும் பல போராட்டங்கள், பல தோல்விகள் தாண்டி தான் அவங்க பெரிய ஆள் நினைக்கிட்டு இருக்காங்க. <laughs> ஸோ தோல்வியை பார்த்து பயப்படாமல் தோண்டு போகாமல் திருப்பி திருப்பி எந்திரிச்சு இலக்கு நோக்கி போகிறாங்க இல்லையா லைஃப்ல, அவங்க தான் உண்மையான பெரிய ஆள்.
நான் வந்து பயப்படுறது ரெண்டே ஆளுங்களுக்கு தான். ஒன்று கடவுள், இன்னொன்று நல்லவங்க. ஏன்னா நல்லவங்க மனசை நோகடிக்க கூடாது, நல்லவங்களை துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, நல்லவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நான் நல்லவங்க சாப பழிச்சிடும்.
பணம் தானே நான் சம்பாதிச்சேன், அதுவும் எனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு பிடிக்காத வேலை நான் செய்ய மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பணம் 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 நீங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன வேலை வேணாலும் செய்வீங்க செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு பணம் தான் மெயின். எனக்கு நான் பிடிச்ச வேலை தான் செய்யணும். அதான் என்னோட மெயின் குறிக்கோள், அதான் என்னோட மெயின் கொள்கை, என்னோட மெயின் லட்சியம் எல்லாமே. நம்ம என்ன பண்றோமோ அதை நம்ம விருப்பத்துல நம்ம முடிவெடுத்து நம்மளா முடிவெடுத்து பண்ணணும். அப்படி பண்றச்சே பணம் தானா வரும்.
நம்ம பாக்குறத வேலை நம்ம கரெக்டா பார்த்தா தானே நமக்காக வேலை பாக்குறான் அவனோட வேலை கரெக்டா பாக்கும். சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
மிக சிறப்பாக புது கடையும் புது இடமும் அமோக வரவேற்போட லாபகரமா நடைபெறும் வாழ்த்துக்கள் சார்.
சந்தோஷமான விஷயங்களால இல்லை சந்தோஷம் சந்தோஷமான சூழல்களால லைஃப்ல நம்ம எதுவும் கற்றுக்க முடியாது, வாழ்க்கையில் எதுவும் கற்றுக்க முடியாது. அதே மாதிரி கஷ்டம், ஒரு சோகம், ஒரு வலி இருக்குன்னா அதில் பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம்.
வாழ்க்கைக்கு அழகு சேர்க்கிற விஷயமே வந்து நம்ம பார்க்குற கஷ்டங்கள், வேதனைகள், கஷ்டமான இக்கட்டான சூழல்கள் தான். அதில் தான் அழகு இருக்குது. அதில் தான் வாழ்க்கையில் ஒரு மனிதன் முழுமையான மனிதனாக மாற முடியும். ஸோ அதனால் அதை கண்டு ஓடாதீங்க. அப்படி நீங்கள் அதை அதிகமாக பார்க்குற அந்த மாதிரி அதிகமாக பார்த்த நபர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் ஒரு அழகு இருக்கும். மூஞ்சில் ஒரு சோகம் இருந்தாலும் கண்ணில் ஒரு அழகு இருக்கும். அவங்க வாழ்க்கையை வாழ்கிற விதத்தில் ஒரு அழகு இருக்கும். சந்தோஷம் வந்து அந்த நேரத்துக்கு நல்லாயிருக்கும், குதூகலமாக இருக்கும். பட் வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்கறது, அழகு சேர்க்கறது எப்பவுமே வலிகளும் வேதனைகளும் தான். ஸோ அதனால் வலி வேதனைகள் வந்தாலும் சந்தோஷத்தை எப்படி ஏற்றுக்கிட்டு நம்ம அதை கொண்டாடுறோமோ, வலி வேதனைகள் வந்தாலும் அதையும் கொண்டாடாட்டாலையும் அதை முழுமையாக ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம உருவாக்கிக்கணும்.
ஆ ஓகே.
ஏன்னா அது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு அழகை சேர்க்கும்.
எனக்கு வந்து பெருசா எதுவும் தெரியாது. நான் நல்லா படிக்கல, பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட் கிடையாது. நிறைய அடிபட்டிருக்கேன், நிறைய அவமானப்பட்டிருக்கேன். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது, நம்மள நாம நம்புறதை தவிர இங்க வேற வழியே கிடையாதுன்றது. சோ நீங்க.